பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. சத்யபூர்ணாம் புதேர்ஜாதோ வித்வஜ்ஜன விஜృంభిதः தனீத்வம்சீ நஸ்தாபம் ஸ்ரீசத்யவிஜயோடுபः. ஆபாதமௌலிபர்யந்தம் குருணாம் ஆக்ருதிம் ஸ்மரேத் தேன விக்னாः பிரணஷ்யந்தி சித்தியந்தி ச மனோரதாः. ஸ்ரீ குருப்யோ நமः. ஸ்ரீ குருப்யோ நமः. ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ராகவேந்திர சுவாமிகள் என்றவர் ஒரு யூனிவர்சல் ஃபேமஸான செயின்ட் சுவாமிஜி. சின்ன குழந்தைக்கு பேச்சுவார்த்தை வந்த உடனே அவங்க வீட்டில் பக்தி இருந்தால் ஃபஸ்ட்டு குழந்தைக்கு கற்றுக் கொடுக்கறது ஸ்லோகமே பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவேன்றது. நம்ம மடத்துக்கு நிறையா பக்தாள்கள் வராங்க. அதில் சின்ன பசங்களுக்கு கேட்பேன், என்ன ஸ்லோகம் வரும்? பை டிஃபால்ட் அவங்க சொல்கிறது இந்த ஸ்லோகம் தான். ஸோ மகா சுவாமிகள் ராகவேந்திர சுவாமிகள் மகாபிரபு பிரகலாதராஜர் அவதாரம், வியாசராஜர் அவதாரம் ஆன பிறகு ராகவேந்திர சுவாமிகள். அவங்களுக்கு நமஸ்காரம் பண்ணால் எல்லா விதமான கஷ்டங்கள் போகணும். நமஸ்காரம் சில பேர் பண்ணுறோம், இப்படி பண்ணுவாங்க இப்படி பண்ணுறோம் அப்படிலாம் இல்லை. நமஸ்காரம்ன்றது எப்படி பண்ணணும்னு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கார். உரசா சிரசா திருஷ்டியா வச்சசா மனசா ததா பத்பியாம் கராபியாம் ஜானுபியாம் பிரண அஷ்டாங்க ஈரிதா. பிரணான்னா நமஸ்காரம். எட்டு ஆர்கன்ஸ் அங்கத்துலேருந்து நமஸ்காரம் பண்ணணும். அப்போதான் நாங்கள் பண்ண நமஸ்காரத்துக்கு கரெக்டான பலம் கிடைக்கும். ராகவேந்திர சுவாமிகள் பிருந்தாவனத்தை எதிர்க்க இல்லை அவங்க ஃபோட்டோ எதிரில் போய் இப்படியே வணங்கினா கொஞ்சம்தான் ஃபலம். மெயில் பீப்புள் என்ன எப்படி நமஸ்காரம் பண்ணணும்? உரசா சிரசா திருஷ்டியா, தலை பூமிக்கு வணங்கணும், ஃபுல்லாக நமஸ்காரம், சாஷ்டாங்க நமஸ்காரம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நமஸ்காரம் பண்ணால் ராகவேந்திர சுவாமிகள் அவங்க கண்ணு திறந்து எங்களுக்கு பார்த்து எங்கள் உள்ள என்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குது எங்களுக்கே தெரியாது, ஆனால் ராகவேந்திர சுவாமிகளுக்கு தெரியும். நாங்கள் ஏதோ ஒரு ப்ராப்ளம் எடுத்துன்னு போனால் அவங்க ஸ்கேன் பண்ணால் நிறையா ப்ராப்ளம்ஸ் உள்ளே இருக்குது. அந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் ஒரே நிமிஷத்தில் நீக்கிடுவாங்க மகா ராகவேந்திர சுவாமிகள். எதுக்கு அந்த அந்த ஒரு சக்தி, அந்த ஒரு பவர் எப்படி கிடைச்சிது அவங்களுக்கு? ஆனால் அவங்களும் அந்த பகவானுக்கு, அவங்கள அந்தர்யாமியான பகவானுக்கு, ராமதேவருக்கு அப்படிதான் நமஸ்காரம் பண்ணாங்க. ஏகோபி கிருஷ்ணஸ்ய கிருத பிரணாமஹ தசாஸ்வமேதி அவபிருத்தேன துல்லியா சாஸ்திரத்தை சொல்றாங்க. ஒரே ஒரு நமஸ்காரம் பண்ணுங்க. எங்களால் பன்னெண்டு பிரதட்சிணை நமஸ்காரம் பண்ண முடியாது, மூணு பிரதட்சிணை நமஸ்காரம் பண்ண முடியாது, காலு சரியில்லை, நிறைய காரணங்கள் இருக்கு, ஜென்யூனான காரணங்கள் இல்லைன்னு சொல்லலை. ஒரே ஒரு நமஸ்காரம் பண்ணா என்ன உங்களுக்கு கிடைக்கும்? தசாஸ்வமேதி அவபிருத்தேன துல்லியா. பத்து அஸ்வமேத யாகம் பண்ணா எவ்வளோ புண்ணியம் கிடைக்குமோ அவ்வளோ புண்ணியம் ஒரே ஒரு பக்தி ஸ்ரத்தாபூர்வகமா பகவானுக்கு நமஸ்காரம் பண்ணி ராகவேந்திர சுவாமிகளோட அந்தர்யாமியான பரமாத்மனுக்கு நமஸ்காரம் பண்ணோன்னா அவ்வளோ பெரிய ஃபலம் கிடைக்கும். இந்த மாதிரி சாஸ்திரத்துல சொல்லியிருக்காங்க. பெண்கள் எப்படி நமஸ்காரம் பண்ணணும்? பிரதட்சிணை பிரதட்சிணை பண்ணணும், சுத்தணும், பாதி நமஸ்காரம் வணங்கி பண்ணணும். சரி, பக்தி இருந்தா போதுமா? பக்தியோட கர்மா is most important. பக்தர்கள் நிறைய பேர் இருக்காங்க. மகாசிவா அவனுக்கு பக்தர் யாரு? ராவணா. ஆனா கர்மம் சரியில்லை அவனுக்கு. So zero zero out of hundred. Bhakti plus karma, சுத்த கர்ம இருக்கணும், கிளீன் கர்ம இருக்கணும். சனாதன தர்மத்தில் நாங்கள் பிறந்திருக்கோம்னா, ஹிந்துயிசம்ல இருக்கோம்னா பகவானுக்கு வணங்கணும். நாங்கள் மட்டும் இல்லை, எங்கள் பசங்கள் நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கு நாங்கள் கற்றுக் கொடுக்கணும். இதுதான் இப்போ mobile is the most important thing in everybody's house, in everybody's hand. அது அதோட அது மொபைலில் எல்லா விதமான வேர்ல்ட்லி லைஃப் எல்லா விஷயமும் இங்கே மொபைலில் இருக்குது. At the same time Raghavendra சுவாமிகளோட சரித்திரன்னு போட்டோம்னா யூடியூப்ல நிறைய சரித்திரம் வருது. அது பசங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். ராகவேந்திர சுவாமிகளோட சரித்திரை மகான் நிறைய பேர் இருக்காங்க. ஸ்ரீமத் ஜெயதீர்த்தர், ரகுத்தம தீர்த்தர், விஜேந்திர சுவாமிகள், அந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய செயின்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க. அவங்க ஸ்லோகம் சொல்லி கொடுக்கணும் பசங்களுக்கு. ஒரு டென் மினிட்ஸ் அவங்களுக்கு கூட உக்காந்து ஸ்லோகம் கற்றுக் கொடுத்தா என்ன ஆகும்னா, சரி எவ்வளவோ பேர் போகிறோம் போகிறாங்க, mantralayam த்துக்கு போகிறாங்க, சுவாமி எனக்கு குழந்தை பிறக்கலை என்ன பண்ணணும்? அதுக்கு அப்பண்ணா பட்டர் அப்பே சொல்லிட்டார், தீப சம்யோஜனா ஜானம் புத்திரலாபோ பவேத்ருவம். நீ ஏன்பா mantralayam த்து வரைக்கும் வர தேவையே இல்லை. உன் வீட்டில் ம mantralaya பிரபு ராகவேந்திர சுவாமிகளோட சின்ன ஃபோட்டோ இருந்தாலும் போதும், ராகவேந்திர சுவாமி அந்த ஃபோட்டோவில் வந்து உட்காந்துடுவார். அந்த ராகவேந்திர சுவாமிகளோட ஃபோட்டோ முன்ன நெய் தீபம் ஏற்றி அந்த ஃபோட்டோக்கே பன்னெண்டு நமஸ்காரமோ மூணு நமஸ்காரமோ ஒரு நமஸ்காரமோ டெய்லி நாற்பத்தெட்டு நாள் பண்ணுங்க. குழந்தை பிறக்கலைன்னா mantralayam த்தில் ராகவேந்திர சுவாமிகள் இல்லைன்னு நான் சொல்கிறேன். கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். நிறையா விஷயம் ராகவேந்திர சுவாமிகளோட அனுகிரகத்தில் எல்லாருக்கும் கிடைக்கும். ஞானம், நாலேஜ் வேணும்னா மாத்வாளானவர் அவங்களுக்கு பெரிய ஒரு கிரீம்னா ராகவேந்திர சுவாமிகள். ஸ்ரீமன் மத்வாச்சாரியர் பண்ண சர்வமூல கிரந்தம், அதுக்கு டீகா ஸ்ரீமத் ஜெயதீர்த்தர், மலக்கேடில் இருக்கிற ஜெயதீர்த்தர் பண்ணியிருக்கார். அந்த ஜெயதீர்த்தரோட கா காமெண்ட்ரி நாங் எங்களுக்கு அர்த்தம் ஆகணும்னா மெயினாக எங்களுக்கு தேவைப்பட்டவர் mantralaya பிரபு தான், ராகவேந்திர சுவாமிகள். ராகவேந்திர சுவாமிகளோட டிப்பணி எப்படின்னா ஈஸி. ஒரு தாட்டி சம்ஸ்கிருத ஞானம் இருந்தால் போதும், ஒரு தாட்டி படித்தா போதும், வெரி ஈஸி டு ஸ்வாலோ, அர்த்தம் அவ்வளோ நல்லா ஆகும். பகவத்கீதா எடுத்துக்கோங்க, ஸ்ரீமன் நியாய சுதா எடுத்துக்கோங்க, எந்த ஒரு சர்வமூல கிரந்தத்தில் எது வேணா எடுத்துக்கோங்க, அதுக்கு அர்த்தம் ஆகணும்னா எங்களுக்கு மெயினான ஆள் யாருன்னா ராகவேந்திர சுவாமிகளோட டிப்பணி. கிரந்தம் மட்டும் எழுதுனாங்களா? இல்லை, அவங்க தபஸ், அவங்க சித்தி. சித்தின்னு பேசுனீங்கன்னா அதுக்கு எக்ஸாம்பிள் ராகவேந்திர சுவாமிகள். தபஸ்ன்னு பேசுனீங்கன்னா அதுக்கு எக்ஸாம்பிள் ராகவேந்திர சுவாமிகள். ஞானம்னு பேசுனீங்களா அதுக்கும் ராகவேந்திர சுவாமிகள் தான் மெயினான எக்ஸாம்பிள். வைராக்கியம், ஞான பக்தி வைராக்கியான்னு சொல்லுவாங்க. பகவானோட ஞானம், சம்பூர்ணமான ஞானம் யாருக்கு இருக்கு?
ஸ்ரீமத் ஜெயதீர்த்த தருவாய் நம்ம ராகவேந்திர சுவாமிகளுக்கு தான். பக்தி, பகவான மேலே இருக்கிற பக்தி மேரு பர்வத்த மாதிரி இருக்கு. அவ்வளோ உயர்ந்த பக்தி பகவான் மேலே ராகவேந்திர சுவாமிகளுக்கு. வைராகத்திலையும் வைராக்கியம் அவ்வளோ விசிஷ்டமான வைராக்கியம். அப்புறம் அனுகிரகம் பண்ணணும். யார் எந்த மாதிரி ராகவேந்திரான்னு சொல்லறதுக்கு வராது, அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் வராங்க. Not only Hindus, சமஸ்த ஜாதி வராங்க மந்திராலயத்துக்கு. அவங்க வணங்கி என்ன ராகவேந்திரான்னு சொல்ல வராது. அந்த மாதிரி வந்தவனுக்கும் நமஸ்காரம் பண்ணியா எடுத்துன்னு போ, உனக்கு என்ன வேணுமோ எடுத்துன்னு போ பா. அந்த மாதிரி விசேஷமான அனுகிரகம் பண்றவர் ராகவேந்திர சுவாமிகள். ராகவேந்திர சுவாமிகளுக்கு நாங்கள் நமஸ்காரம் பண்றோம், எங்க கஷ்டம் தீர்ந்து எதுவும் கம்மி ஆகலை, அப்படியே இருக்குன்னு சில பேர் நினைப்பாங்க. ஆனா எப்படின்னா, எக்ஸாம்ல ஒரு தாட்டி ஃபெயில் ஆகும், நெக்ஸ்ட் தாட்டி ஃபெயில் ஆகும், மூணாவது தாட்டி பாஸ் ஆகும். நாங்கள் விடக்கூடாது. பிரயத்னமேகமக்ரதோ விதாய பூதி மாப்னுமஹா. ஸ்ரீமதாச்சாரியர் மகாபாரத தாத்பரிய நிர்ணயத்துல நிர்ணயம் கொடுத்தது வாக்கியது. பிரயத்னமேகமக்ரதோ விதாய பூதி மாப்னுமஹா. பிரயத்னம் பண்ணிட்டே இருக்கணும், எஃபர்ட் பண்ணிட்டே இருக்கணும். ராகவேந்திரன் ஒரே நாள் எங்களுக்கு அனுகிரகம் பண்ணா எங்களை எங்களுள்ள அந்த புண்ணியம் இருக்கணும், ஜீவ சஜீவ இருக்கணும், சாத்விக ஜீவ இருக்கணும், அப்போதான் பண்ணுவார். அதெல்லாம் எக்ஸாம் பண்ணி தான் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவார். இன்னைக்கு பண்ணலன்னா டே இந்த குழந்தை நாளைக்கும் வரான் பார், ஒரு வருஷமா பண்ணிட்டே இருக்கான் ஜபம், சரி அவனுக்கு அனுகிரகம் பண்ணிடலாம் அனு அனுகிரகம் பண்ணுவாங்க. என்னைக்கும் விட மாட்டாங்க. பக்தர்களுக்கு என்னைக்கும் கை விட்டவங்க ராகவேந்திர சுவாமி இல்லை, இந்த மாதிரி சரித்திரையே இல்லை. இந்த ராகவேந்திர சுவாமிகளோட அனுகிரகம் எங்க மேலே படணும்னா மெயினான விஷயம் எப்படின்னா, ஆ சுவாமிகள் பிருந்தாவனம் முன்னாடி இல்லை எங்கள் அவங்க வீட்டில் இருக்கிற ஃபோட்டோ முன்னாடி உக்காந்து கண்ணு மூடிண்டு ஸ்ரீ ராகவேந்திராய நமஹ, ஸ்ரீ ராகவேந்திராய நம அஷ்டாட்சர மகாமந்திரம். இந்த மகாமந்திரத்தை ஒன் not eight times அப்படியே நீங்கள் உங்களுக்கே நீங்கள் மறந்துடணும். Mobile first of all off பண்ணி நீங்கள் ராகவேந்திர சுவாமிகள் ரெண்டு பேர் தான் இருக்கீங்க இந்த உலகத்திலேயே, அந்த மாதிரி நினச்சி ராகவேந்திராய நம, ஸ்ரீ ராகவேந்திராய நம, ஸ்ரீ ராகவேந்திராய நமஹான்னு நூற்றி எட்டு தாட்டி சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அவங்க அனுகிரகம் உங்கள் மேலே ஒரே ஒரு நிமிஷத்தில் கிடைச்சிடும். இதுக்கு நாங்களே சாட்சி. நம்ம இங்கே சத்திய விஜய நகரம் உத்தராதி மடத்தில் சத்தியவிஜய தீர்த்த மூல பிருந்தாவனம் இருக்குது. பக்கத்துலேயே ராகவேந்திர சுவாமிகளோட மிருத்திகா பிருந்தாவனம் கூட இருக்குது. ராகவேந்திர சுவாமிகளோட பூஜை இல்லாத நாங்கள் ஒரு நாளும் இருக்க முடியாது, சாப்பிட முடியாது, மூச்சு விட முடியாது. இன்னொன்று என்னன்னா, ராகவேந்திர சுவாமிகள் மேலே நிறைய பேருக்கு மகாபக்தி இருக்கு. அந்த மகாபக்தி என்ன பண்ணுறாங்க, அவங்க அவங்க வீட்டில் மகாவிஷ்ணுவோட ஃபோட்டோ கீழே மேலே ராகவேந்திர சுவாமிகள் இந்த மாதிரி எல்லாம் வைக்கவே கூடாது. மகா தாரதமியம்ன்றது ஒன்று இருக்குது. பெரியவா யாரு, சின்னவர் யாருன்னு. ராகவேந்திர சுவாமிகளே ஆ மகாவிஷ்ணுவுக்கு நமஸ்காரம் பண்ணுறச்சு. இப்போ யார் மகா பெரியவர்? மகாவிஷ்ணு தான் பெரியவர். ஸோ மேலே ராக மகாவிஷ்ணு சிவன் அவங்கெல்லாம் ஃபோட்டோ எல்லாம் வச்சுட்டு கீழே இவங்க ராகவேந்திர சுவாமிகளோட ஃபோட்டோ வச்சு நமஸ்காரம் பண்ணால் விசேஷமான அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கும். ரிஷிமுனிக்கு சமானமான சன்னியாசி, யதி, பரமஹம்சர் என்ன சொல்கிறீங்களோ அது அவ்வளோ பெரியான ராகவேந்திர சுவாமிகளோட அனுகிரகம் எல்லாருக்கும் ஆகணும். அவங்க ஞான பக்தி வைராக்கியம் கொடுத்து எல்லா விஷயமான ಒಂದು சுக சந்தோஷம் எல்லாருக்கும் கொடுக்கட்டும்னு வேண்டிக்கிறேன். ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரையே நம.